Dinamalar நேயர் அனைவருக்கும் சித்ரா மித்ராவின் அன்பு வணக்கம். என்னப்பா சென்ட்ரல் கவர்மெண்ட் பட்ஜெட்ல ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பட்டையை கிளப்பிட்டாங்களாமா?
ஆமாப்பா,
மாதம் 1 லட்சம் வரைக்கும் சேலரி வாங்குறவங்களுக்கு எந்த ஒரு வரியும் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லப்பா, நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கிற இண்டஸ்ட்ரி வச்சிருக்கிறவங்க வந்துட்டு இந்த பட்ஜெட்டை பார்த்து ஆஹா ஓஹோன்னு பேசிட்டு இருக்கிறாங்க. பட்ஜெட் வந்துட்டு அவ்வளவு சிறப்பா இருந்திருக்குதாமா. அது மட்டும் இல்லாம எதிர்கட்சிக்காரங்களா ஏதாவது ஒரு குறை சொல்லியே ஆகணும்ல, அதுக்காக பாத்தீங்கன்னா ஏதாவது குறை இருக்குதா அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டே இருக்கிறாங்களாமா. அப்புறம் என்னப்பா, கவர்மெண்ட் சார்பில் நடக்கிற ஆய்வு கூடங்கள் எல்லாம் வந்து ஆளுங்கட்சிக்காரங்களுக்கு மட்டும்தான் மரியாதை கொடுக்குறாங்களாமா, உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு கூட மரியாதை இல்லையாமே.
அதுவா, ஹைவே மினிஸ்டர் வேலு நம்ம ஊர்ல ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு கலந்துக்கிறதுக்காக வந்திருக்காரு. ஆனா இந்த பயணத்தை வந்து அரசு பயணமா அப்படின்றது காட்டுறதுக்காக என்ன பண்ணிருக்காருன்னா, காந்திபுரத்துல வந்து நூலகம் கட்டிட்டு இருக்காங்களா, அந்த நூலகத்தை போய் பார்வையிட்டு இருக்காரு. அவர் வந்ததுனால ஆளுங்கட்சி நிர்வாகிகளும் அதுக்கப்புறம் நம்ம மேயரும் மண்டல தலைவர் மற்றும் கார்பரேஷன் கவுன்சிலர் இவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. இவரு அந்த இடத்தை பார்வையிட போறப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, மேயரும் மண்டல தலைவரும் அப்புறம் கார்பரேஷன் கவுன்சிலரும் பின்னாடியே போயிருக்காங்க. உடனே அங்க இருக்க கட்சி நிர்வாகிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நீங்க எதுக்கு உள்ள வரீங்க, நீங்க எல்லாருமே வெளியவே நில்லுங்கன்னு சொல்லிட்டாங்களாமா. உடனே அங்க இருக்க தலைவர்கள் வந்து மண்டல தலைவரும் கார்பரேஷன் கவுன்சிலரும் அதுக்கப்புறம் மேயரும் இவங்க 3 பேருமே ஒரு 3 மணி நேரத்துக்கிட்ட நின்றுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்களாமா. உடனே அங்க இருந்த கார்பரேஷன் ஆபீசர் ஒருத்தர் வந்துட்டு, நீங்க எதுக்கு இவ்வளவு நேரம் நிக்கிறீங்க, நீங்க வந்து கொஞ்ச நேரம் உட்காருங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் உட்கார்ந்துருக்காங்களாமா. இதுதான் அந்த விஷயமே.
அதெல்லாம் ஓகே, மூன்றெழுத்து ஊர் பேரை கேட்டதும் மினிஸ்டர் டென்ஷன் ஆயிட்டாராமே.
அட ஆமா, என்னன்னா அவர் போய் அந்த நூலகத்தை பார்வையிட்டார்ல, அப்ப வந்து இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எங்க வாங்குனீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே அவங்க வந்து அங்க இருக்க வேலை பாக்குறவங்க எல்லாருமே ஆபீசர்ஸ் எல்லாம் நாங்க வந்து மூன்றெழுத்துல இருக்க ஊர்லதான் வாங்கியிருக்கோம்னு சொன்னோடனே அமைச்சர் வந்து ஏன் இங்க எதுவுமே கிடைக்காதா, ஏன் மூன்றெழுத்து ஊர்லதான் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு சடனா ஒரு ரிப்ளை பண்ணிட்டாராமா. இதுல பிரஸ்ல இருந்து ரிப்போர்ட்டர்ஸ், கேமராமேனு, போட்டோகிராஃபர்ஸ்ல இருக்கிறத பார்த்தோன்னே அப்படியே ஆஃப் ஆயிட்டு போயிட்டாராமா.
ஓ, இதுதான் விஷயமா?
ஆமா. என்ன சித்ரா, கலெக்டருக்கு இன்னும் விருது கொடுக்கலையாமா, அது என்ன கதை?
அதுவா மித்ரா, தேர்தல் ஆணையத்திலிருந்து சிறந்த தேர்தல் அதிகாரியா வந்து கோயம்புத்தூர் கலெக்டர் கிராந்திகுமாரை வந்து தேர்வு செஞ்சு அவருக்கு விருது வழங்கியிருக்காங்க. அந்த விருது வழங்கும் நிகழ்வானது எங்க நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா கவர்னர் மாளிகையில நடந்து கவர்னர் கையால அவருக்கு விருது வழங்கியிருக்காங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு சேவை வழங்கினது ரீதியா வந்து தமிழக அரசு சார்பில் வந்துட்டு விருது வழங்குறதா வந்துட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த விருதானது பாத்தீங்கன்னா கலெக்டர்களுக்கு நடக்கிற மாநாட்டுல வந்துட்டு வழங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசு சார்பில் வந்துட்டு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. பட் இன்னும் அந்த மாநாடும் நடக்கல, அவருக்கு விருதும் இன்னும் வழங்கல போல இருக்குது. என்ன மித்து, சிட்டி லிமிட்ல இருக்கிற மசாஜ் சென்டர்ல எல்லாம் விபச்சாரம் நடக்குதாமே?
அதுவா, எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்துச்சு, உண்மைதான். டெபுட்டி கமிஷனர் தலைமையில பாத்தீங்கன்னா ஒரு தனிப்படை அமைச்சு விபச்சாரம் பண்றவங்க எல்லாத்தையுமே இப்ப வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு வர்றாங்க. சிட்டி லிமிட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சித்ரா பக்கத்துல ஒரு லாட்ஜ்ல வந்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு 3 போலீஸ்காரங்க வந்து இந்த மாதிரி விபச்சாரம் பண்றவங்க கிட்ட போயிட்டு லஞ்சம் வாங்கிட்டு அவங்க மேல எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்காம விட்டுட்டாங்க. இது வந்து மேலிடத்துக்கு தகவல் போயிருக்கு. உடனே அந்த 3 போலீஸ்காரங்களையும் என்ன பண்ணிருக்காங்கன்னா கட்டுப்பாட்டு அறைக்கு மாத்திட்டாங்களாமா. அது மட்டும் இல்ல, இனிமேல் இந்த விபச்சாரம் பண்றவங்களை அரெஸ்ட் பண்ற இடம் வந்து எந்த ஏரியால இருக்கு, எந்த போலீஸ் ஸ்டேஷன் கீழே வருதோ அந்த இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு வார்னிங் கொடுத்திருக்காங்களாமா. லஞ்சம் வாங்குறாங்களோ இல்ல வேற விஷயம் ஏதாச்சும் பண்றாங்க அப்படின்னாங்கன்னா அவங்க எல்லாரையும் வேற ஒரு இடத்துக்கு மாத்துறதா பேசிட்டு இருக்காங்களாமா, இல்லைன்னா கடுமையா ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாமா. இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாருமே வந்து நம்ம வேற ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்பர் வாங்கிட்டு போயிடலாமான்னு பேசிட்டு இருக்காங்க. டெபுட்டி கமிஷனர் தலைமையில தனிப்படை அமைச்சு பாத்துட்டு இருக்காங்க. பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு.
ஓ, இவ்வளவு நடக்குதா சிட்டி லிமிட்ல இருக்கிற ஸ்டேஷன்ல?
ஆமா சித்ரா, டிராபிக் போலீஸ் உதவி கமிஷனர் சப்போர்ட்ல இந்த பிரைவேட் பஸ்காரங்க நிறைய கரன்சி அடிக்கிறாங்களாமா, உண்மையா?
அதுவா, ரயில்வே ஸ்டேஷன் ஏரியால பாத்தீங்கன்னா பெர்மிட் இல்லாம 2 தனியார் பஸ் வந்துட்டு ஓடி இருக்குது. அந்த 2 தனியார் பஸ்ஸையும் வந்து போக்குவரத்து போலீஸ் வந்துட்டு கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறாரு. அந்த விசாரிச்சதுல வந்து அது பெர்மிட் இல்லாம தான் ஓடி இருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்குது. அந்த டிரைவரும் கண்டக்டரும் வந்து எந்த ஒரு பயமும் இல்லாம போலீஸ்கார் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் வந்து பயமே இல்லாம பந்தாவா பதில் பேசியிருக்கிறாங்க. இதுல கடுப்பான போலீஸ்கார் என்ன பண்ணிட்டாருன்னா அந்த பஸ்ஸை ஓரங்கட்டிட்டு பஸ்ஸுக்கு வந்து ஃபைன் போடுறதுக்கு போயிருக்கிறாரு. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த பஸ்ஸோட உரிமையாளருக்கு வந்துட்டு தகவல் போயிருக்குது. அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா பெரிய ட்விஸ்டே நடந்திருக்குது. உதவி கமிஷனர் கிட்ட இருந்து ஒரு கால் வந்திருக்குது. போலீஸ்காரங்க எடுத்து பேசியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அது நமக்கு தெரிஞ்ச பஸ் தான், அதை நீ கண்டுக்காம விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதனால கடுப்பான போலீஸ்கார் அங்க இருந்து போயிட்டார் போல இருக்குது. அப்புறம் இந்த ரேஷன் கடை பிரச்சனை வந்து இன்னுமே தீரவே தீராது போல இருக்குது. தைப்பொங்கலுக்கு ரேஷன் கடையில வந்து கவர்மெண்ட் அலாட்மெண்ட் பண்ண வேஷ்டி சேலைகள் ஆகட்டும், இதெல்லாம் வந்துட்டு இன்னுமே காடுக்காரங்களுக்கு வந்து ஒழுக்கமா போய் சேர்றதே இல்லை அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் சொல்லிட்டே இருக்கிறாங்களே.
அட ஆமாப்பா, உண்மைதான். என்னன்னா ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒவ்வொரு வருஷமும் பொங்கலுக்கு முன்னாடி வந்து வேஷ்டி சேலை வந்து சப்ளை பண்ணுவாங்க. அதே மாதிரிதான் இந்த வருஷமும் சப்ளை பண்ணிருக்காங்க. ஆனா என்னன்னா ரேஷன் கார்டுல பாதி பேருக்கு இந்த வேஷ்டியும் சேலையும் போறதே இல்ல. அது மட்டும் இல்ல, போன வருஷமே பாத்தீங்கன்னா தை பொங்கலுக்கு வந்து 2 லட்சம் வேஷ்டி சேலைகள் வந்து மீதமாயிருக்காமா, குடோன்ல சும்மாவே இருக்காமா. இந்த வருஷமும் அதே மாதிரி பாதி பேர் வந்து வேஷ்டி சேலை வாங்கலையாமா. இது எல்லாமே என்னன்னா அங்க இருக்க எலிகள்லாம் வந்து தின்னுட்டு போகுதாமா. இந்த கணக்குகள்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா எலிகள் தின்னது இருக்குல்ல, அது போக இருக்க மிச்ச கணக்குகள் தான் இந்த தாமா. ஆபீசர்ஸ் எல்லாம் முழிச்சிட்டு இருக்காங்க என்னதான் பண்றதுன்னு. இதெல்லாம் இருக்கட்டும், கவர்மெண்ட் காலேஜ்ல ப்ரொஃபசர் மேல பாலியல் புகார் வந்திருக்காமா, என்ன விஷயம் அது?
அதுவா, தொண்டாமுத்தூர்ல இருக்கிற காலேஜ் ப்ரொஃபசர் மேல வந்து பாலியல் புகார் வந்து வந்திருக்குது. இந்த ப்ரொஃபசர் மேல பாத்தீங்கன்னா ஆல்ரெடி அவர் வேலை பார்த்த இடத்துலயே புகார்னால வந்துட்டு அவர் டிரான்ஸ்பரும் ஆயிருக்கிறாரு. இந்த புகாருக்குள்ளான பேராசிரியருக்கு வந்துட்டு உயர்கல்வித்துறை ரேலி வந்து சப்போர்ட்டா இருக்கிறாங்க. அதனால இந்த பிரச்சனையை வந்து வேற இடத்துல என்கொயரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மற்ற பேராசிரியர்கள் கேட்டிருக்கிறாங்க. சமூக நலத்துறை விசாரணைக்கு வந்துட்டு மாவட்ட நிர்வாகம் வந்து உத்தரவும் போட்டிருக்கிறாங்க.
இந்த மாதிரி இன்னும் எத்தனை பாலியல் புகார்கள் வந்து நம்ம பார்க்க போறோம்னே தெரியல சித்ரா. இதுக்கு ஏதாச்சும் ஒரு ஆக்ஷன் எடுத்தாதான், நல்ல முடிவு பண்ணாதான் நல்லா இருக்கும்.
ஆமா மித்ரா, இதற்கான ஆக்ஷன் வந்து கடுமையா இருந்தா மட்டும்தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அங்க இருக்கிற பேராசிரியர்களாகட்டும் பொதுமக்களாகட்டும் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வாரம் பாத்தீங்கன்னா பல புகார்களை வந்து உங்க முன்னாடி அடுக்கி வச்சிருக்கோம். இதுக்கெல்லாம் வந்து எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம காத்திருந்து பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சித்ரா மித்ரா.